ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்ம அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்ந்துருந்த மரவள்ளி கிழங்கு செடியிலேருந்து மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம வந்து பிடுங்கியிருந்தோம். ஸோ அந்த மரவள்ளி கிழங்குகளை வந்து அவிக்க போட்டு சாப்பிட்றதுக்காக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோ. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து மேக்ஸிமம் மரவள்ளி கிழங்கு அவிக்க போடணும் அப்படின்னா அடுப்பில் தான் வந்து போடுவோம். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் அடுப்பு வந்து நாங்கள் நிறையவே பயன்படுத்துவோம். ஸோ அதனால் இதையும் வந்து அடுப்புலேயே போடலாம் அப்படின்னு சொல்லி அடுப்பை வந்து பற்ற வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி குண்டானே வந்து எடுத்து வச்சுட்டேன் நண்பர்களே. ஸோ அது அடுப்பும் வந்து நல்லபடியாக எரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றியாச்சு. தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு குண்டானை எடுத்து அதுக்குள்ளே வச்சிடணும். ஏன்னா வந்து கிழங்கு வந்து தண்ணியில் முழுகக்கூடாது. தண்ணியில் மூழ்கி கிழங்கு வந்து வந்துச்சுன்னா கிழங்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்காது, தண்ணி சிக்கிரும். ஸோ அந்த குண்டானுக்கு மேலே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா கிழங்கும் நல்லபடியாக வெந்துடும் அண்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கிறதுனால கிழங்கு வந்து நல்லா வந்து அது உள்ளே வந்து ஆவி போய் நல்லபடியாக வெந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும் நண்பர்களே. ஸோ அதை வெட்டியாச்சு. வெட்டிக்கு அப்புறம் வந்து தண்ணிக்குள்ளே குண்டானுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து போட்டுட்டோம் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அந்த தண்ணியில் உப்பு போட்டோன்னா வந்து கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஏறிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ உப்பை வந்து போட்டாச்சு. உப்பை வந்து போட்டு முடித்ததுக்கப்புறம் குண்டானை வந்து மூடிடலாம் நண்பர்களே. மூடிட்டு அதில் உள்ளேருந்து ஆவி வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒயிட்டு கல்லை தூக்கி மேலே வந்து வச்சிடலாம். ஸோ வச்சதுக்கப்புறம் அடுப்பு வந்து நல்லா எரியுதா பார்க்குறதுக்கு நல்லா வந்து ஓலைகளை வச்சு நல்லா வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஆவி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ரொம்ப நல்லாவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. குறைஞ்சது வந்து 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து நல்லா எரியணும் நண்பர்களே. சிலது வந்து சீக்கிரம் வெந்துடும், சிலது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக கூட ஆகலாம். ஸோ இப்போ வந்து அடுப்பு வந்து கிட்டத்தட்ட எரிஞ்சு முடிச்சிருச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 25 நிமிஷத்துக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கிழங்கு வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி அதை திறந்து எடுத்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிழங்கு வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதை பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே உள்ளேருந்து எந்த அளவுக்கு ஒரு ஆவி வருது பாருங்கள் நண்பர்களே. நல்லா சுட சுட வந்து இருக்குது. நம்ம வந்து கிழங்கே வந்து எடுத்தாச்சு. எடுத்து அழுத்தி பார்த்ததில் கிழங்கு நல்லாவே வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து கிழங்கு வந்து நம்ம எடுத்துடலாம் நண்பர்களே.
ரொம்ப சூடாக இருக்குது, வெறும் கையால் வந்து எடுக்க முடியல. அதனால் நான் வந்து கத்தியை வச்சு குத்தி குத்தி வந்து கிழங்குகளை வந்து வெளியே எடுத்திருக்கேன் நண்பர்களே. ஸோ இப்போ எல்லா கிழங்கையும் வந்து எடுத்தாச்சு. நான் வந்து நிறைய கிழங்குகள் வந்து பிரிச்சிருந்தேன். ஆனால் வந்து ஒரு 3 கிழங்கை தான் வந்து வெட்டி வந்து வேவிக்கிறதுக்காக வந்து போட்டிருக்கேன். மற்ற கிழங்குகளை வந்து வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் என்ன பண்ணுறேன்றதை அடுத்த வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து மரவள்ளி கிழங்குகளை வேக வச்சு எடுத்தாச்சு. அது எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அடுத்தது காட்டுறேன். நீங்கள் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி வேவிச்சு சாப்பிட்ருக்கீங்களா உங்கள் வீட்லேயே, அல்லது கடையிலேருந்து வாங்கி தான் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்கை வந்து பிரித்து பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்து வந்திருக்கு. இதை பார்த்தாலே தெரியும், சுட சுட வந்து ஆவி பறக்க பறக்க மரவள்ளி கிழங்குகள் வந்து ரெடி ஆயிடுச்சு. Okay friends, bye bye.